பொதுவா 30 வயதை நெருங்குறோம் அப்படின்னு தெரிஞ்சாலே வீட்டுல திருமணத்துக்கான வேகம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். 30 வயதை நெருங்கும் போது திருமண வயதை ஆல்மோஸ்ட் நம்ம கடந்து இருப்போம். ஆனா சிலர் 35 வயது வரைக்குமே திருமணம் எதுவும் செய்யாம தனித்து வாழ்வாங்க. திருமணம் செய்யறதுக்கு தனியா இருக்கிறதே மேல் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கையில என்னென்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் தான் நாம இப்ப பாத்துட்டு இருக்கோம். தனியாகவே 35 வயது வரைக்கும் இருந்து பழகிட்டீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கை துணையோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறத கண்டிப்பா நீங்க விரும்ப மாட்டீங்க. இது ஒரு முக்கிய காரணம் வாழ்க்கையில தனிச்சு வாழணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு. சந்தோஷமா 35 வயசு வரைக்கும் தனியா வாழ்ந்துட்டா உங்களால மத்தவங்க மாதிரி சாதாரண வாழ்க்கைய வாழ பிடிக்காது. அதுவும் நீங்க பார்த்த கல்யாணமான தம்பதிகள் தினசரி சண்டை போடுறவங்களாகவும் சந்தோஷமான வாழ்க்கைய வாழாமலும் ஏமாற்றவங்களை சந்திச்சவங்களாகவும் இருக்கிறத பார்த்தா அது இன்னமும் கடினமாகிடும். அதுக்கு பிறகு திருமணத்தை பத்தி யோசிக்கவே உங்களுக்கு பிடிக்காது. தனியா வாழறதோட சிறப்பம்சம் அப்படிங்கிறது மனசுக்கு பிடிச்சவரோட நினைத்த இடத்துல இருக்கலாம். இதுதான் நகர்ப்புற பெண்கள் ஆண்களோட ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு. பிடிச்ச பொண்ணோட எவ்வளவு நாள் இருக்கணும் அப்படிங்கறத திட்டம் போட்டுட்டு தான் இப்ப இருக்கிற பல ஆண்கள் இருக்காங்க. அதுவும் நகர்ப்புறத்து ஆண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி வரைக்கும் தான் ஒரு பெண்ணை பிடிக்குது. அவங்களோட ஏதாவது ஒரு குணம் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அந்த துணையோட வாழ்க்கை முழுவதும் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவை பாதியிலேயே எடுத்துடுறாங்க. ஆனா இதுவே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த துணையோட அவங்களுக்கு தொடர்ந்து வாழ பிடிக்கல அப்படின்னா அந்த துணையை அவங்களால மாற்ற முடியாது. அதனால 35 வயசு வரைக்கும் தனியா இருந்து தன்னோட விருப்பு வெறுப்புக்கு ஏத்த மாதிரி பெண் கிடைக்குதா அப்படிங்கறத தேடுறதுலயே இவ்வளோ நாட்களை அவங்க கழிச்சிடுறாங்க.